இந்த வாரம் நாங்க உங்களுக்காக வெபினார் ஹோஸ்ட் பண்ண போறோம். டென் ஏஎம்க்கு ஸ்மால் கேப் செக்மெண்ட் பத்தி டீடைல்டான ஒரு வெபினார். லெவன் ஏஎம் வெபினார்ல நாங்க ஒரு பேட் மார்க்கெட் சைக்கிள்லயும் எப்படி வெல்த் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம். டுவெல் பிஎம்க்கு ஒரு கோடீஸ்வரி webinar on micro S I P. இது ஒரு women exclusive webinar, so register பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி எங்க வெபினார்ஸ்க்கு வாங்க.
இந்த நிதியாண்டு நிறுவனங்களுக்கு புதிய துவக்கமா? ஆரம்பமே ஒரே கலேபரமா இருக்கு, இதுல என்ன சார் புதிய துவக்கம்? இந்த கலேபரத்துல நம்ம சில விஷயங்களை மறந்துட்டோம், பட் நினைவு வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த நிதியாண்டுல வட்டி விகிதங்கள் குறையக்கூடும். செகண்ட் பாயிண்ட், இந்த நிதியாண்டுல நிச்சயமாக கணிசமான இந்தியர்களுக்கு வருமான வரி குறைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்க கையில இன்னும் நிறைய பணம் போய் சேரப்போகிறது. இந்த ரெண்டு விஷயங்கள், வட்டி விகிதம் குறைப்பு, வருமான வரி குறைப்பு, பிளஸ் சில எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியாவினுடைய கச்சா எண்ணெய் விலை இப்போ அறுபத்தைந்து டாலருக்கு வந்திருக்கிறது. நம்ம பட்ஜெட் பண்ணும்போது ரெண்டு வருஷமா எழுபத்தஞ்சு டாலர்ல கச்சா எண்ணெய் இருக்கும்னு பட்ஜெட் பண்ணி அதை நிறைவேற்ற கூட ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்போ அது எழுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தஞ்சுக்கு வந்திருக்கு. ஒருவேளை அது எழுபதுல ஸ்டெபிளைஸ் ஆகுதுன்னே வச்சுக்கோ, அதுவே இந்தியாவுக்கு ஒரு பிக் பாசிட்டிவ். சப்போஸ் அறுபத்தஞ்சுல இருந்து இன்னும் கீழே போச்சுனாக்கா கவர்மெண்ட் வந்து அதில் ஒரு பகுதியாவது இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும், வேற வழி கிடையாது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில மேக்ரோ ஃபேக்டர்ஸ் நமக்கு சாதகமாக டேர்ன் பண்ண வாய்ப்பு இருக்கு, நம்முடைய நிறுவனங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு முதலீட்டாளனா இதை பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம சிக்கல் என்ன? நம்ம சிக்கல் என்ன தெரியுமா? எல்லா செக்டருமே க்ளூமியா தெரியுது, எந்த செக்டருமே அந்த அளவுக்கு பாசிட்டிவா தெரியல. எல்லா செக்டருமே க்ளூமியா தெரியும் போது முதலீட்டாளன் என்ன பண்ணுவான் தெரியுமா? எங்கேயுமே குரோத் அதிகமா இல்லைனாக்கா காசை எங்கேயாவது போடணும்ல, ஓகே எங்க வேல்யூ தெரியுதுன்னு தேட ஆரம்பிப்பான். குரோத் தெரியலன்னா அட்லீஸ்ட் வேல்யூ தேடி போவான். இதுதான் இன்வெஸ்டர்னுடைய சைக்காலஜி. ஆனா வேல்யூ என்று தேடி போகக்கூடிய நிறுவனங்கள்ல அவனுக்கு வளர்ச்சி கிடைச்சதுன்னா, குயிக்கா குரோத்தும் கிடைச்சதுன்னா அங்க அந்த இன்வெஸ்டர் ஜெயிச்சிருவான். இதுதான் இன்னைக்கு இன்வெஸ்டருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். இந்த வாய்ப்பை நிறைவேற்றக்கூடிய சில ஃபேக்டர்ஸ் தான், ஒன்று இன்கம் டேக்ஸ் குறைப்பு, ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பு, மூணாவது ஆயில் பிரைஸ் ரிடக்ஷன். இந்த மூணும் இதுக்கு நாலாவதா ஒரு ஃபேக்டர் அமையுமா அப்படின்னா, ஒரு வாய்ப்பா அமையுமானா அதுதான் டேரிஃப். ஏன்னா டேரிஃப் வந்த உடனே நமக்கு என்ன ரியாக்ஷன்? போச்சு, எல்லாம் போச்சு, ஊத்திக்கிச்சு, கவுத்துட்டான். இந்த ரியாக்ஷன் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன். பட் ஒரு சென்சிபிள் பர்சன் இப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நிதானமா பார்க்கணும். இதுல இருந்து என்ன வரும் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு ஒரு ஸ்டாக் மார்க்கெட் கிரைசிஸும் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல ஒரு வாய்ப்பாகத்தான் நான் பார்த்திருக்கேன். எஸ், எக்கச்சக்க வலி வந்த உடனே, ஆனா அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறவன் தான் ஸ்டாக் மார்க்கெட்ல முதலீட்டாளனா நேரடி பங்குகள்ல வரணும். வலி இல்லாமல் வருமானம் இல்லை. No pain no gain. So அந்த வலி வந்து நம்முடைய வளர்ச்சியில ஒரு பகுதி, ஒரு முக்கியமான பகுதி. ஸோ அந்த வலி வரும்போது நம்மளை நாமே இன்னும் வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ வலி வந்தா வலிமை வரணும். ஸோ இந்த வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த டேரிஃப் வார். பாருங்க, இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு இன்வெஸ்டரா நம்மளை வலிமைப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை போட்டுக்கிட்டே போனோம்னாக்கா, அதுவும் சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போனோம்னாக்கா, ஸ்லோவா நம்ம வலி குறையும் போது வலிமை நிற்கும். When the pain goes down, your strength will start standing out. But இது நடக்கணும்னா நிச்சயமா ஒரு இன்வெஸ்டர் வந்து தன்னுடைய இன்வெஸ்டிங்கை ஒரு விதமா செய்யணும். சும்மா மெக்கானிக்கலா இந்த ஷேர்லாம் என்கிட்ட இருக்கு, இதெல்லாம் இறங்கி இருக்கு, இதுல இன்னும் கொஞ்சம் பணத்தை போடுறேன்னா வேலைக்கு ஆகாது. நிச்சயமா வேலைக்கு ஆகாது. ரொம்ப ப்ரிசைஸா எப்படி நீங்க போர்ட்ஃபோலியோல வலி குறையணும்னு நினைக்கிறீங்களோ அதே எஃபெக்ட் உங்க கம்பெனிஸ்க்கும் நடக்கணும். அப்பதான் அந்த இடத்துல பணம் போடணும். இப்போ ஒரு கம்பெனிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய வலி அடுத்த ஒரு வருஷத்துக்கு குறையாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல போய் இன்னைக்கு காசு போடுறதுல அர்த்தமே கிடையாது. அப்சர்வேஷன் என்னன்னா எல்லாரும் அதுதான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ எங்க வலி குறையுமோ வேகமா, அல்லது எங்க வலி இல்லையோ அந்த இடத்துல நீங்க போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வளர்ச்சி முதல்ல வரும் நிறுவனத்துக்கு. அப்போ அந்த வளர்ச்சி முதல்ல வரக்கூடிய அந்த வளர்ச்சி உங்க போர்ட்ஃபோலியோக்கு வலிமை சேர்க்க ஆரம்பிச்சிடும். அந்த வலிமை உங்களை இன்னும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைக்கிள். இந்த பாசிட்டிவ் சைக்கிள் இன்னைக்கு உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இன்வெஸ்டருக்கு இருக்கு. இது தானே உருவாகாது, உறுதியா சொல்றேன், இது தானே உருவாகாது. இதை நம்ம தான் உருவாக்கி ஆகணும். இன்னைக்கு நீங்க ஏற்கனவே வச்சிருக்கிற ஸ்டாக்கையே திரும்ப திரும்ப நீங்க வாங்கினா இந்த பாசிட்டிவ் சைக்கிள் தன்னால உருவாகாது. நானும் விதவிதமா ஒரு நெகட்டிவ் சைக்கிள்ல பல முதலீட்டாளர்கள் போய்கிட்டு இருக்காங்கன்றத சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் பார்வையில் அந்த முயற்சி எந்த அளவு சக்சீட் ஆச்சுங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பட் போக போக அந்த முயற்சி சக்சீட் ஆகுதோ இல்லையோ அந்த முதலீட்டாளன் புரிஞ்சுக்குவான். சி பல தருணங்கள்ல ஒரு விஷயத்தை ஒருத்தர் நம்ம கிட்ட சொல்லும் போது அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வராது, அல்லது நம்ம மன வலிமை நமக்கு இருக்காது. ஏன்னா பிட்டரா இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மை கசக்கும். அந்த கசப்பான உண்மையை விழுங்க நம்ம விருப்பப்பட மாட்டோம். இது இயல்பு. எனக்கும் இது ஒரு காலகட்டத்தில் அப்ளை ஆச்சு. பட் அதை கத்துக்கிறது தான் நம்மளுடைய வளர்ச்சி, அதை ஒத்துக்கிறது தான் நம்மளுடைய தேவை. எப்ப நம்ம அந்த கசப்பான உண்மையை கத்துக்கிறோமோ, எப்ப அதை ஒத்துக்கிறோமோ, அந்த பாயிண்ட்ல இருந்து நமக்கு வலி குறைய ஆரம்பிச்சிருது. வலி குறைய ஆரம்பிச்சிடும். அந்த வலி குறைய குறைய நம்ம இன்னும் சரியான விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளுக்கு வலிமை கூட ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டாக் மார்க்கெட் கிரைசிஸ் ஒரு முதலீட்டாளனுக்கு அதிக வலியை கொடுத்துச்சுன்னா அதிலிருந்து அவன் வெளியேறக்கூடிய ஃபார்முலாயிக் மெத்தட் என்னன்னா, அந்த வலியை அவன் குறைச்சிக்கிட்டே வரணும். அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் ஒன்று ஒன்றா எடுக்கணும். மாற்று சிந்தனைகளை உள்ள கொண்டு வரணும். புதிய அப்ரோச்சஸை நுழைக்கணும். பழைய விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணக்கூடாது. அப்போ இதை செய்யும் போது என்ன ஆகுதுன்னா ஸ்லோவா உங்க வலி குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு கிராஷ்லையும் ஒரு ஒரு பேர் மார்க்கெட்லையும் எனக்கு என்ன நடந்ததுங்கிறத நான் இந்த சில நிமிடங்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் ட்ரையா இருக்கலாம், பட் இதையெல்லாம் எக்ஸைட்மெண்ட் ஆகிறது வந்து முட்டாள்தனம். ஒரு சீரியஸான விஷயத்த கோமாளித்தனமா பேசக்கூடாது. இன்வெஸ்டிங்கிறது நமக்குள் உளவியல் ரீதியாக நடக்கக்கூடிய சீரியஸான மாற்றங்கள். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இன்வெஸ்டிங் இல்லை, பக்குவப்படுறது தான் முக்கியமான பாயிண்ட் இன்வெஸ்டிங்ல. நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பக்குவப்படுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க இன்வெஸ்டிங்ல வளர போறீங்க. இப்போ ஒருத்தரை பக்குவப்படுத்தணும்னா ஜோக் அடிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருந்தாக்கா அந்த பக்குவம் வராது. அப்ப அந்த பக்குவம் வர்ற மாதிரி நீங்க யோசிக்கணும். அந்த பக்குவத்தை நீங்க உருவாக்க வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கு இருக்கு. இப்போ நான் என்ன ட்ரை பண்றேன்னா, இது உங்களுக்கு முக்கியம், இந்த பக்குவம் உங்களுக்கு தேவைன்னா அறிவுறுத்த தான் இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் பண்றேன் வழிய அதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது. பக்குவத்தை வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியாது, not possible. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மெச்சூரிட்டியை உங்களால உங்க கூட வாழறவங்களுக்கே ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியாது. பக்கத்துல டெய்லி இருக்கிறவங்களுக்கே நீங்க ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியுமா? சிலவங்க ரொம்ப ரியாக்டிவா இருப்பாங்க. சில சிலவங்களுக்கு பசங்க சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டாங்க. உங்களோட வியூ பாயிண்ட்டை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. உங்க வியூ பாயிண்ட் நியாயமா இருக்கும்போது கூட அதை உங்களால அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்க முடியாது. பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எப்படி இதை வீடியோ மூலமா கொண்டு சேர்க்க முடியும்? அவங்க முடிவு பண்ணாதான் அது சேரும். ஸோ அந்த வகையில நீங்க எப்போ முடிவு பண்றீங்களோ, okay I am going to change, எனக்கு ஏதோ ஒரு கேப் இருக்கு என்னுடைய பர்சனாலிட்டியில, அந்த கேப் என்னுடைய முதலீடை பாதிக்குது, அந்த கேப்பை நான் ஃபில் பண்ண போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணீங்கன்னா அன்னையிலேருந்து இன்னும் கொஞ்சம் சோபரா மெச்சூரா விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க.
அப்போ அன்னையிலேருந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்டுங்கிறது லெஸ் இம்பார்ட்டண்ட்டாக தெரியும். எப்போ ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் லெஸ் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதோ அன்னைக்கு நீங்கள் ஒரு வேற டைரக்ஷனில் போக ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் எங்கே நீங்கள் பெரிய ஷார்ட் டேர்ம் லாஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல போய் நீங்கள் இன்னும் கம்பு சுத்துனீங்கன்னாக்கா அது சரியா வராது. கிளியராக சொல்கிறேன், நோ டவுன்வர்ட் ஆவரேஜிங். இந்த மார்க்கெட்டுக்கு தெரியும் நீங்க அதிக வீழ்ச்சி கண்ட கம்பெனிஸ்ல ஏதோ சிக்கல் இருக்குன்னு, உங்களுக்கு தான் தெரியாது, மார்க்கெட் நோஸ். அப்போ மார்க்கெட்டுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியாம இருந்தா அந்த இடத்துல போய் நீங்க இன்னும் பணத்தை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி உங்களுக்கு வெற்றி வரும்ன்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்டுத்தான் ஆகணும். நீங்க அதை செய்யும் போது இன்னொரு பெரிய தவறை செய்யறீங்க. ஆங்கிலத்துல கார்டினல் மிஸ்டேக்னு சொல்லுவோம். அது என்ன தெரியுமா? ஏற்கனவே வலி இருக்கு, அந்த வலியிலிருந்து மீண்டு வருவதற்கு பதிலாக மேலும் வலியை உங்கள் மீது திணித்துக் கொள்கிறீர்கள். You are going to put more pain on yourself by buying the same fallen stocks where there is no light at the end of the tunnel. இதுக்கு மாற்று சிந்தனை என்ன, எப்படி வலியை குறைக்கலாங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். புதுசா ஒரு விஷயத்தை செய்யுங்க, அது எதுவாக வேணா இருக்கலாம். ஆனா அதை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி இது ஷுவரா ஒர்க் அவுட் ஆகும், இது எனக்கு சேஃப் அப்படின்னு புதுசா ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. ஒரு சேஃப் ஷுவர் திங், அதான் உங்களுக்கு இப்ப தேவை. Pick a safe sure option to invest. அதுல கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது எதுவா வேணா இருக்கலாம். அந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது தொடர்ந்து நீங்க உங்க பணத்தை அங்க போடும்போது ஸ்லோவா அந்த பணம் உங்களுக்கு வேலை பண்ண ஆரம்பிக்கும். It will start giving you profits or it will stop falling. அப்போ உங்க மைண்ட் என்ன பண்ணும் தெரியுமா? எங்க நீங்க வலி அனுபவிக்கிறீங்களோ அங்கேயும் கொஞ்சம் வித்து இதுலயே போட்டுடலான்னு செய்ய தோணும். ஸோ நீங்க டைரக்ட் ஸ்டாக் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் வித்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுவீங்க. இப்போ எங்களுக்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, எங்க சிஸ்டம்ல டைரக்ட் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ இந்த மாதிரி மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் ரேலி ஆச்சுன்னா அந்த காலகட்டங்களில் வித்துருவாங்க. வித்துட்டு எங்களுக்கு பிஎம்எஸ்ல பணம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இது ஒரு லெஸ் கம்பர்சம் ஈஸியர் மெத்தடாக அவங்களுக்கு தோணுது. இதுவே ஈஸியாக இருக்கே, நான் ஏன் அதை செய்யணுன்ற ஒரு எண்ண ஓட்டத்துக்கு வருவாங்க. பட் உங்களுக்கு எது சரியோ நீங்கள் பண்ணுங்க. But you have to go out of the painful parts of your portfolio into better places. இந்த இந்த ஷிஃப்ட் நடக்கணும், வலியிலிருந்து வலிமையை நோக்கி. எப்போ நீங்க இந்த வலியிலிருந்து வலிமையை நோக்கி ஷிஃப்ட் பண்றீங்களோ அப்பவே உங்களுடைய வளர்ச்சி மீண்டும் வேகம் பிடிக்க ஆரம்பித்து விடும். டைரக்ஷனலி ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துடும், நான் மேலே போறேன் அப்படின்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சிருவீங்க.
இப்போ கான்ஃபிடென்ட் ஆயிடுவீங்க. இதுதான் இன்றைய தேவை ஒரு முதலீட்டாளருக்கு. தன் தேவையை அறிந்து ஒரு முதலீட்டாளன் எப்போ தன்னை மாற்றிக்கொள்கிறானோ அப்போது அவனை சுற்றியுள்ள உலகம் மாறும். நாம நம்ம மாத்திக்கும் போது நம்முடைய போர்ட்ஃபோலியோ மாறும், நம்முடைய சூழ்நிலை மாறும், நம்முடைய உளவியல் மாறும், நம்முடைய மனநிலை மாறும், வலிமை கூடும், வலி குறையும். அப்ப என்ன ஆகும்னாக்கா அந்த பாயிண்ட்ல இருந்து நீங்க லாபத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. அந்த லாபம் உங்களுக்கு வளர்ச்சியை தொடர்ந்து கொடுக்கும். வலியிலிருந்து வலிமை பெற்று அங்கிருந்து வளர்ச்சி அடைவதுதான் இன்னைக்கு ஒரு இன்வெஸ்டருடைய தேவை. அந்த தேவையை புரிந்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். பேசிய விஷயம் சிலரை சென்றடைந்தாலும் மகிழ்ச்சி, சிலருடைய வாழ்க்கை மாறினாலும் மகிழ்ச்சி. அந்த மாற்றத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.